Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் நினைக்கக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் உங்களை இமீடியட்டாக தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு சூப்பரான callmanifestation, ஒரு ஸ்லீப்பிங் மெத்தட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போந்தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், இல்லை உங்களை விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் நினைக்கக்கூடிய பர்சன் உங்களை விட்டு விலகி போயிட்டாங்க, உங்ககிட்ட பேசுகிறது கிடையாது, உங்களுக்கான டைமை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கீங்க, ஆர்வமாக இருக்கீங்க, ஏக்கத்தோடு இருக்கீங்க, ஆனால் அந்த நபர் உங்களை சுத்தமாக கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். யார் வேணாலுமே இந்த மெத்தடை வந்து செய்யலாம். லவ்வர்ஸ்க்கு இடையில பிரச்சனை வந்து பேசாமல் இருக்கீங்க, அவங்க எங்களுக்கு கால் பண்ணணும், எனக்கு மெசேஜ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். அதே மாதிரி கணவன் மனைவி வந்து பிரிஞ்சிருக்கீங்க, உங்களுக்கு அவங்கக்கிட்ட பேச ஆசையாக இருக்குது, ஆனால் அவங்க பேச மாட்டேங்கிறாங்கன்னா அவங்களுக்காக பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். நண்பர்களுக்கு இடையில சண்டை போட்டு பேசாமல் இருக்கீங்க, நீங்கள் அவங்க பேசணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அவங்களுக்காக இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். அதை தவிர்த்து பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக, இந்த மாதிரி யார் வேணும்னாலும் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். ஆனால் இதில் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் யாருக்கு இந்த மெத்தடை வந்து பயன்படுத்துகிறீங்களோ அந்த நபருக்கு நீங்கள் யாருன்னு தெரிஞ்சிருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் யாருன்னு தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த மெத்தடை வேலை செய்யும். நீங்கள் அவங்கக்கிட்ட பேசியிருக்கணும், அவங்க உங்களுக்கு கால் பண்ணணும் அல்லது மெசேஜ் பண்ணணும் அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் சின்ன கம்யூனிகேஷனாவது பண்ணியிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வேலை செய்யும். அந்த நபருக்கு நீங்கள் யாருன்னே தெரியலை, நான் இந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணலாமா, எனக்கு ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இது உங்களுக்கு வேலை செய்யாது. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்குள்ளாடி ஒரு கம்யூனிகேஷன், அந்த எனர்ஜி லெவல் இருந்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகும். இந்த நபர் வந்து இப்போ உங்கள் மேலே ரொம்ப கோவமாக இருக்கலாம், உங்ககிட்ட பேசவே பிடிக்கலை, உங்களுடைய ஞாபகமே இல்லாமல் விலகி போயிருக்காங்க அப்படின்னா எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, நீங்கள் கரெக்டாக இதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு வெறும் 10 நிமிஷத்துலேயே உங்களுடைய நினைவை வந்து தூண்ட வைக்க முடியும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறப்போ இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். நீங்கள் நைட்டு தூங்க போகிறப்போ உடனே சாப்பிட்டுட்டு படுக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் 1 or 2 hours முன்னாடி சாப்பிட்டு முடிச்சிருக்கோங்க. பெட்டில் நீங்கள் அமைதியாக படுத்துக்கோங்க. நீங்கள் மட்டும் தனியாக படுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
நீங்கள் பெட்டில் படுத்ததும் ரொம்ப அமைதியாக நீங்கள் உங்களுடைய மனதை வந்து ஒருநிலைப்படுத்தணும். மனது மட்டும் கிடையாது, உங்களுடைய உடலும் வந்து பார்த்திங்கன்னா சரிசமமாக இருக்கணும். அதாவது உடம்பை வந்து ரொம்ப இறுக்கியெல்லாம் பிடிக்காதீங்க, ரொம்ப ஃப்ரீயாக தளர்த்தி விட்டுக்கோங்க. உங்களுடைய காலை வந்து ஒரு காலுக்கு மேலே போட்டுட்டு படுத்துருக்கிறது, அதே மாதிரி கையை வந்து தலைக்கு மேலே வச்சிருக்கிறது, இந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது. நீங்கள் படுத்துட்டு உங்கள் ரெண்டு கையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரெண்டு பக்கம், இப்போ நீங்கள் நடக்கிறப்ப எப்படி நடப்பீங்க அதே மாதிரி தான் படுக்கிறப்போ அந்த மாதிரி படுத்துக்கோங்க. உங்களுடைய ரெண்டு கையும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கத்துலேயே நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களுடைய உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தளர்வாக தான் இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய மனதும் வந்து ரொம்ப ஒருநிலைப்பட்டும் தளர்வாகவும் இருக்கணும். மைண்ட் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கணும். ரொம்ப கம்ஃபர்டபுளாக நீங்கள் படுத்திருக்கணும். நெக்ஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய மூச்சை கவனிக்கணும். ஒரு 10-15 வாட்டி மூச்சை மெல்லமாக உள்ளே இழுத்து வாய் வழியாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா மைண்டு இன்னும் உங்களுக்கு ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும். உங்களுடைய மைண்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரெசன்ஸில் இப்போ எப்படி இருக்கீங்களோ அது மட்டும்தான் உங்களுக்கு ஃபீல் ஆகும். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் யாருக்கு இந்த மெத்தடை செய்ய போகிறீங்களோ அந்த பர்சனை நீங்கள் நினச்சிக்கோங்க. அவங்க உங்ககிட்ட பேசின அழகான தருணங்கள், அவங்களுடைய முகத்தில் வந்து சிரிப்பு தான் இருக்குது, அந்த சிரிப்பை ரசித்து அவங்கள இமேஜினேஷன் பண்ணுங்க. அவங்க கூட இருந்த நல்ல நல்ல மெமரிஸ், அவங்கக்கிட்ட என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்குமோ அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ரீகால் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் உதட்டில் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு சிரிப்பு வரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா உங்களுடைய இரண்டு புருவ மத்திக்கு இடையில வந்து உங்களுடைய நெத்தி போட்டு அந்த புருவ மத்திக்கு இடையில வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். உங்களுடைய கண்களை மூடி நீங்கள் உங்களுடைய கண்ணை வந்து உங்களுடைய புருவ மத்தியுடைய சென்டரில் நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டு இந்த நம்பர் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே வரும். இந்த நம்பரை வந்து நீங்கள் ரிப்பீட்டடாக 21 வாட்டி நீங்கள் சொல்லணும். 3622668. உங்களுடைய கண்களை மூடி தான் இருக்கணும். கண்களை மூடிட்டு உங்களுடைய கண்ணை வந்து மேலே நோக்கி உங்களுடைய புருவ மத்தியிலே பார்த்துட்டு இந்த நம்பரை நீங்கள் மெல்லமாக ரிப்பீட்டடாக நீங்கள் 21 வாட்டி நீங்கள் பொறுமையாக சொல்லணும். அந்த பர்சனை நினச்சிக்கிட்டே நீங்கள் சொல்லணும். இந்த மாதிரி நீங்கள் சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா அந்த நபர் யாருக்கு நீங்கள் இந்த மெத்தடை செய்கிறீங்களோ அவங்களுக்கும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய நினைவு வந்து வர ஆரம்பிக்கும். உங்களை பற்றி திங்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. நீங்கள் இங்கே எந்த மாதிரி விஷுவலைசேஷன் பண்ணீங்க, அதாவது அந்த நபர் கூட இருந்த நல்ல நல்ல மெமரிஸ், நல்ல நல்ல மூமெண்ட் எல்லாமே நீங்கள் திங்க் பண்ணியிருப்பீங்க. அது எல்லாமே அவங்களுக்கு சடனாக ஞாபகம் வர ஆரம்பிக்கும். ஒரு மிஸ்ஸிங் ஃபீல் அவங்க உணர ஆரம்பிச்சிருவாங்க. உங்ககிட்ட பேசணும்னு ஏக்கம் வரும், உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, மெசேஜ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அவங்க உங்களை எப்படியாவது காண்டாக்ட் பண்ணணும்னு தான் பார்ப்பாங்க. அவங்க எந்த தொலைவில் இருந்தாலும் சரி, ஃபாரினில் ஒர்க் பண்ணாலும் சரி, எங்கே இருந்தாலுமே சரி, நீங்கள் இந்த மெத்தடை வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த மெத்தட் வந்து பல பேருக்கு வந்து வெற்றி கண்ட ஒரு முறை. இது சூப்பராக வேலை செய்யும். நீங்கள் கரெக்டாக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இதனோட ரிசல்ட்டை நீங்களே பார்த்துருவீங்க. நீங்கள் பிலீவ் பண்ணி எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் நீங்கள் செய்யணும். எந்த விதமான நெகட்டிவ் தாட்டும் இல்லாமல் நீங்கள் பாசிட்டிவாக இருந்து பண்ணீங்கன்னா தான் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நீங்கள் அட்ராக்ட் பண்ணி எடுப்பீங்க. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஃப்ரீயாக மைண்டை வச்சுட்டு ஃப்ரீயாக பண்ணுங்கள். கண்டிப்பாக இதனுடைய ரிசல்ட்டு 100% உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இந்த மெத்தடை 11 நாட்கள் ஃபாலோ பண்ணணும். 11 நாளில் வந்து இடையில வந்து 1 or 2 days வந்து கேப் இந்த மாதிரி எதுவுமே விடக்கூடாது. நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி முடிக்கணும். அதே மாதிரி நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுக்கலாம். பெண்கள் தீட்டு சமயத்தில் கூட இந்த மெத்தடை தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.